ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? saudi arabia வுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இப்போ ரீசெண்டாக saudi arabia வில் ஒரு போலி பாஸ்போர்ட் மீன்ஸ் என்னென்னா, அதாவது இன்னொருத்தவருடைய பாஸ்போர்ட்டை வச்சு வேறு ஒருவர் வந்து saudi arabia வை விட்டு வெளியே வந்து செல்வதற்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி செல்ல முயற்சி செய்த நபரை வந்து saudi arabia விமான நிலையத்திலே வந்து கைது செய்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இப்போ saudi arabia லேருந்து நீங்கள் உங்களுடைய சொந்த ஊருக்கு வந்து செல்பவர்கள் எக்ஸிட்டில் வந்து போகிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் மேலே எந்த ஒரு வயலேஷன், அபராத தொகைகள், நிலுவைத் தொகைகள் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதாவது saudi arabia வுடைய விமான நிலையத்தை விட்டு வெளியேற முடியாது. விமான நிலையத்தில் வந்து எல்லாமே செக் பண்ணுவாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, உங்கள் மேலே ஏதாவது வயலேஷன், அபராதம் வந்து இருந்தால் நீங்கள் அதை கிளியர் பண்ணுங்கள். அதிகமான அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஸ்பான்சர் உங்கள் கம்பெனி வச்சாட்ட சொல்லி அதை வந்து கிளியர் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய எக்கமாலே வந்து அந்த வயலேஷன், அபராத தொகைகள் எது இருக்கா அப்படின்றத உங்கள் எக்கமா நம்பரை பயன்படுத்தி அப்சரில் வந்து செக் பண்ண முடியும். saudi arabia வில் ரீசெண்டாக அதாவது காலாவதியான பொருட்கள், எக்ஸ்பைரி ஆன பொருட்களை வந்து விற்ற பக்காலா உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளிக்கு வந்து கிட்டத்தட்ட 5000 ரியால் வந்து அபராதம் வந்து விதிச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் ஏன் தெரிஞ்சுக்கிறணுன்னா, நீங்கள் எப்பயுமே ஒரு கடையில் வந்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அந்த பொருள் வந்து டேட்டு கரெக்டான டேட்டில் இருக்கா, அது எது எக்ஸ்பைரி ஆகிருக்கா, காலாவதி ஆகியிருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணணும். காலாவதி ஆகியிருந்தால் அந்த பொருளை வந்து வாங்காதீங்க, அது உங்களுடைய உடல் நலத்துக்கு தான் கேடு அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ saudi arabia வில் வந்து ரீசெண்டாக ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த தகவல் என்னென்னா, அதாவது saudi arabia வந்து தொடர்ந்து முதலீட்டாளர்களுடைய வருகையை வந்து அதிகரிப்பதற்காகவும் உலகெங்கிலும் உள்ள சிறந்த நிபுணர்கள், தொழில் முனைவோர்கள் மற்றும் முதலீட்டாளர்களை saudi arabia விற்கு வரவழைக்கும் நோக்கில் அறிவிக்கப்பட்ட பிரீமியம் இகமாதாரர்கள் விவரங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது பிரீமியம் இகமாதாரர்களுக்கு சில சிறப்பு நன்மைகள், சில சிறப்புகள் வந்து இருக்குது. அதாவது ரியல் எஸ்டேட் உரிமையாளர்களுக்கான பிரீமியம் இகாமாவை பெறுபவர்கள் saudi arabia வில் தங்கள் பெற்றோர், மனைவி மற்றும் 25 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் உட்பட குடும்பத்துடன் வந்து வசிக்கலாம். மேலும் ஒரு நிறுவனத்திலிருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு வேலை வாய்ப்பை இலவசமாகவே மாற்றிக்கொள்ளலாம். வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் சார்ந்திருப்பவர்களுக்கு, டிபெண்ட் அவர்களுக்கெல்லாம் வரி விலக்கு இருக்குது. விசா இல்லாமலேயே வெளியேற முடியும். saudi arabia விலிருந்து திரும்பவும் முடியும், வர முடியும். உறவினர்களுக்கு விசா, விமான நிலையங்கள் உட்பட எல்லை நுழைவு புள்ளிகளில் சவுதி மற்றும் வளைகுடா நாட்டினருக்கு சிறப்பு தடங்களை பயன்படுத்துதல், மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். வேலை மாறுவதற்கான சுதந்திரம் இருக்கும். ரியல் எஸ்டேட் உரிமையாளர்களுக்கு பிரீமியம் எக்கமா ஆகியவை முதலீட்டு சட்டத்தின்படி வணிகம் செய்வது உள்ளிட்ட பலன்களை பெறும். அதாவது இந்த பிரீமியம் எக்கமா வைத்திருப்பவர்களுக்கு இவ்வளோ நன்மைகள் வந்து இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் வந்து என்னென்னா, saudi arabia தரப்புலேருந்து அதை வந்து இப்போ அமெண்ட் பண்ண இருக்காங்க, அந்த திட்டத்தை கொண்டு வர இருக்காங்க. அந்த திட்டம் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ விமான பயணம் மேற்கொள்ள இருக்கிறீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே வந்து உங்களுடைய லக்கேஜை வந்து கலெக்ட் பண்ணிக்கிடுவாங்க. அந்த லக்கேஜை வந்து அங்கேயே செக் பண்ணிவிட்டு எவ்வளோ வெயிட்டு எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் விமான அப்போ வந்து அவங்க செக் பண்ணுற டயத்தில் நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் பயணம் செய்கிறீங்களோ அந்த டிக்கெட் காப்பி, உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து எதுவுமே நீங்கள் வந்து வச்சுருக்கக்கூடாது அந்த லக்கேஜில். அதாவது இருக்கிற இடத்துக்கே வந்து உங்களுடைய லக்கேஜை வந்து அவங்க லக்கேஜை மட்டும் கலெக்ட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த பயணிகளுக்கு வந்து சுமூகமான சேவைகளை வந்து வழங்குவதற்காகவும் அவங்களுடைய அந்த பயண நடைமுறைகளை வந்து எளிதாக முடிப்பதற்காகவும் கூட்ட நெரிசல்களை வந்து தவிர்ப்பதற்காகவும் இந்த திட்டம் வந்து கொண்டு வர இருக்கிறாங்க. இது விரைவில் வந்து கொண்டு வர இருக்கிறாங்க. விஷன் 2030 நோக்கி விரைவில் வந்து 6 மாதத்தில் கூட வந்து கொண்டு வர வந்து வாய்ப்பு கூட இருக்குது. அதை வந்து அவங்களே வந்து அறிவிப்பாங்க. நான் அந்த திட்டம் வந்து செயல்படுத்த இருக்கிறாங்கன்ற தகவல் இது யார் சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது saudi arabia வில் இந்த விமான செயல்பாடுகளை வந்து ஆராயும் ஒரு நிறுவனம் தான் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விமான நிலைய செயல்பாடுகளை வந்து மேம்படுத்துவதற்கான நிறுவனம் தான் வந்து இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இப்போ saudi arabia விலேருந்து ஊருக்கு வந்து பணம் அனுப்புபவர்கள் உங்களுடைய சம்பளம் வந்து எவ்வளவோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து அனுப்பலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் உங்கள் எக்கமா நம்பரை வந்து பயன்படுத்தி ஒரு 5-6 பேருக்கு சேர்த்து ஒரே எக்கமா நம்பரில் வந்து பணம் அனுப்புவது அது வந்து உங்களுக்கு விசாரணைக்கு வந்து உட்படும். அது சட்ட சிக்கல்களை வந்து ஏற்படுத்தும். அதாவது எந்த நபருடைய எக்கமா மூலமாக வந்து அந்த 6 நபர்களும் அனுப்புனாங்களோ, ஸோ அந்த எக்கமா ஹோல்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட வந்து விசாரணை வந்து செய்வாங்க. ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் சம்பளம், நீங்கள் ஏன் இவ்வளோ பணம் வந்து அனுப்புகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் என்கொயரி வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. இதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா, அதாவது உங்கள் ப்ரூஃபை பயன்படுத்தி நீங்கள் வந்து பணம் அனுப்பிக்கலாம். மற்ற நண்பர்கள்லாம் ஒரு 7-8 பேர் சேர்ந்து பணம் அனுப்புவது அந்த மாதிரிலாம் செயல்களில் வந்து ஈடுபடுவது வந்து தவிர்ப்பது வந்து நல்லது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற.